Karthikaideepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ரேவதியை வேண்டாம் என்ற கார்த்திகா அடுத்து நடக்கப் போவது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். ரூமுக்குள் அடைக்கப்பட்ட மகேஷ் பாட்டியின் திட்டத்தால் தான் அடுத்து நடக்கப் போவது என்னவென்று இந்த சீரியலின் கதைக்களம் உருவாகிறதாம். இந்த சீரியலானது கடந்த வெள்ளிக்கிழமை எபிசோடில் சாமுண்டீஸ்வரி பரமேஸ்வரி பாட்டியிடையே வாக்குவாதம் உருவான நிலையில்தான் இன்று நடக்கப் போவது என்ன என்று பார்க்கலாம். அதாவது கார்த்திக் பாட்டி ராஜராஜன் மற்றும் மயில் வாகனத்திடம் எனக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும் என்று ஆசையெல்லாம் இல்லை, இந்த கல்யாணத்தை நிறுத்தி ரேவதி வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும், அவ்வளவுதான் என்று சொல்லி வெளியே செல்கிறானாம். அதனைத் தொடர்ந்துதான் இதையடுத்து பாட்டி இனிமே கார்த்திக் இருக்கும்போது நாம் எதையும் பேச வேண்டாம் என்று சொல்கிறாராம். ராஜராஜன் அடுத்து என்ன செய்வதென்று கேட்க பொண்ணு மாப்பிள்ளைக்கும் புது துணி கொடுக்கணும், அதற்கு அந்த மகேஷ் வரக்கூடாது என பாட்டி சொல்கிறாராம். பிறகு ரேவதியை கூப்பிட்டு புடவை கொடுக்க அவளும் சந்தோஷமாக வாங்கிக் கொள்கிறாராம். மறுபக்கம் அருண் மகேஷிடம் வந்து மாயா கூப்பிட்டதாக சொல்லி அழைத்து சென்று ரூமுக்குள் அடைக்கிறானாம். மகேஷ் மேடைக்கு வராத காரணத்தினால் தான் பாட்டி என் பேரனை கூப்பிடவா என்று சாமுண்டீஸ்வரியிடம் கேள்வி எழுப்புகிறார். இப்படியான நிலையில்தான் அடுத்து நடக்கப் போவது என்ன என்று குறித்துதான் அறிய கார்த்திகை தீபம் சீரியலில் கதைக்களம் உருவாகுமாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.